ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه الكريم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وإذا مسه الخير منوعا إلا المصلين. صدق الله العلي العظيم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وكتب الأولياء افتقار المتقين تاج أمة الشفيع المذنبين شفيع يوم القيامة. الله يا هادي اللهم صل وسلم وبارك عليه. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உண்டாவதாக, சாந்தியும் சமாதானமும் ஏழுக சர்தாரும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் அடிச்சுவற்றை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற இன்னும் வாழ இருக்கிற அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருளும் அன்பும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு குறித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகில் கோடிக்கணக்கில் மனிதர்களை படைத்த அல்லாஹ் அந்த மனிதர்கள் பற்றியான நிலைகளையும் அவர்களுடைய தன்மையை பற்றி அல்லாஹ் தாலா குர்ஆனிலே பேசுவான். ஒரு இடத்திலே அவர்கள் கண்ணியமானவர்கள், அழகானவர்கள், நன்றியுள்ள என்பதாக கூறுவான். அவர்களுடைய குறைகளை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது அவர்கள் ஒரு அவசரக்காரனாக இருக்கிறான், நன்றி கெட்டவனாக இருக்கிறான், மடமை தனக்குரியதாக இருக்கிறான், பலகீனமாக என்பதாக அல்லாஹ் தஆலா பேசுவான். அவர்களுடைய நிலைகளை கொண்டும் அவர்களுடைய செயல்களை கொண்டும் அல்லாஹ் தஆலா அவர்களுடைய தன்மையை விளக்குவான். அப்படிதான் இந்த மனித சமூகம் இருக்கிறது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த துறை எடுத்தாலும் சரி, மனிதன் அவசரப்படக்கூடியவனாக இருக்கிறான், பொறுமை இழந்தவனாக பதட்டப்படக்கூடியவனாக இருக்கிறான். இதை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் கூறும்போது இன்னல் இன்சான குலிக ஹலூஆ, நிச்சயமாக மனிதன் அவசரக்காரனாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறான். இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸூஆ, அவனிடத்தில் ஒரு கெடுதி வந்துவிட்டது என்று சொன்னால், ஒரு நோய் வந்துவிட்டது என்று சொன்னால் அவன் பதட்டப்படக்கூடியவனாக இருக்கிறான். வைதா மஸ்ஸஹுல் கைரு மனுவா, அதே போன்று அவனிடத்தில் ஒரு நல்லது வந்தது என்று சொன்னால் அதை அவன் பதுக்கக்கூடியவனாக, தனக்கென்பதாக ஆக்கிக் கொண்டதாக அல்லாஹ் பேசுகிறான். கெட்டது வந்தால் பதட்டப்படுகிறான், பொறுமை இழந்தவனாக இருக்கிறான். ஆனால் ஒரு நல்லது அவனிடத்தில் வந்தது என்று சொன்னால் அதை அவன் தனக்கென ஆக்கிக் கொண்டு பதுக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் தஆலா பேசுகிறான். இந்த தன்மைகள் எல்லாம் யாருக்கெல்லாம் இருக்கும் என்பதாக பேசக்கூடிய அல்லாஹ் இந்த தன்மை யாருக்கு இருக்காது என்பதாகவும் பேசுகிறான். இந்த தன்மைகள் எல்லாம் மனிதனை பாவம் செய்வதற்கு ஆழ்த்தக்கூடிய தன்மையாக இருக்கிறது. ஒருவன் பதுக்கிறான் என்று சொன்னால், தனக்கென்பதாக ஒரு வைத்துக் கொண்டான் என்று சொன்னால், அவன் அடுத்தவனுக்கு கொடுப்பதை விட்டும் தன்னை கொடுத்து தடுத்துக் கொள்வான். ஜக்காத்து கொடுக்க மாட்டான், ஏழைகளுக்கு உதவி செய்ய மாட்டான். அதே பதட்டப்படுகிறான் என்று சொன்னால் அவன் அவசரக்காரனாக இருப்பான். அந்த அவசரத்தில் தான் பொறுமை இழந்தவனாக பாவம் செய்யக்கூடியதாக இருப்பான். இப்படியாக இந்த தன்மைகள் எல்லாம் இருக்கிறதே, இந்த தன்மைகள் யாருக்கெல்லாம் இருக்கும் என்பதாக சொன்ன அல்லாஹ், இந்த தன்மைகள் யாருக்கு இருக்காது என்பதாக அல்லாஹ் பேசும்போது கூறுவான். யாருக்கு பதற்றம் இருக்காது, யாருக்கு மடமைத்தன்மை இருக்காது, யாருக்கு நன்றி கெட்ட தன்மை இருக்காது என்பதாக சொல்லும்போது அல்லாஹ் பேசினான். இல்லல் முஸல்லீன் அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமூன். நிலையாக தொழுபவர்களுக்கு, தொழுகையாளுக்கு தான் இந்த தன்மை இருக்காது என்பதாக அல்லாஹ் தஆலா அதை தொடர் வசனத்திலே பேசுகிறான். அப்படி என்று சொன்னால் தொழுகைதான் மனிதனை உலகில் சீராக வாழ்வதற்கு, நன்றி கெட்ட தன்மை விட்டு அகன்று வாழ்வதற்கு, பொறுமையாளராக வாழ்வதற்கு, மடமை தனத்தை விட்டு நீங்கி வாழ்வதற்கு ஒரு மனிதனை உலகத்தில் ஒன்று செயல்படுத்துகிறது என்று சொன்னால் அது தொழுகை தான். அப்படியானால் தொழுகைதான் மனிதர்களை உலகில் புனிதர்களாக வாழ வைக்கிறது. அவர் ஏழ்மையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவரிடத்திலே தொழுகை சரியானதாக இருந்தால் அவன் உலகிலே மனிதனாக, மனித புனிதர்களாக உலகிலே வாழ்வான் என்பதை அல்லாஹ் வசனத்தின் மூலமாக நமக்கு போதிக்கிறான். ஏன் அல்லாஹ் இந்த தொழுகையை வைத்திருக்கிறான் என்று சொல்லும் பொழுது, இந்த இபாதத்தை தான் அல்லாஹின் பக்கம் நெருக்கத்தை தரும். இந்த தொழுகை ஏன் மனிதனின் புனிதாக மாற்றி என்பதாக பார்க்கும் பொழுது, இந்த தொழுகை தான் அல்லாஹின் பக்கம் அடியானை நெருக்கி வைக்கிறது. ஹஜ்ஜை எடுத்துக்கொண்டோமானால், நோன்பு எடுத்துக்கொண்டோமே ஆனால், ஜக்காத் எல்லாம் நமக்கு வருடத்து ஒரு முறை வரக்கூடியது. வருடத்தில் ஒரு முறை, ஒரு மாதமாக, ஒரு நாளாக நம்மிடத்தை வந்து செல்லும். ஆனால் இந்த தொழுகை என்பது எந்த நேரமும் எந்த அடியானத்தில் இருப்பதினால்தான், அந்த அடியான் அல்லாஹின் தொடர்பில் இருப்பதினால்தான் அந்த அடியானை அல்லாஹ் தஆலா மனிதன் அல்லாமல் புனிதனாக வாழ வைக்கிறான். அது மட்டுமல்ல, அந்த தொழுகை தான் அல்லாஹை அவன் முன் கொண்டு வருகிறது. ஒருவன் தக்பீர் கட்டி நின்று விட்டான், ஆனால் அவனுக்கு முன் அல்லாஹ் வருகிறான். தொழுகை நிலைப்பாடே நான் அல்லாஹுவை பார்க்கிறேன், இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் என்னை பார்க்க என்பதுதான் தொழுகை நிலைப்பாடு. அப்படி இருக்கும்போது அல்லாஹ் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறான், அல்லாஹ் நம்மை பார்க்க என்பதாக ஒரு தொழுகை இருந்தது என்று சொன்னால் அவனுடைய தொழுகை எவ்வாறாக இருக்கும்? சீரானதாக இருக்கும். அல்லாஹ் தஆலா அவனுக்கு சீரான வழியை காட்டுவான். உலகில் நீ எப்படி வாழ வேண்டும், எதையெல்லாம் உனக்கானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும், எதுவெல்லாம் உன்னை விட்டு தூரமாக்கும் என்பதை அல்லாஹ் தஆலா தொழுகையில் ஒரு நிலைப்பாடாக நின்று தொழுது கொண்டே இருந்தான். ஆனால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அவனுக்கு வழிகாட்டக்கூடியவனாக அனைத்தும் சீரான வழி நிச்சயமாக அல்லாஹ் காட்டுவான் காட்டு என்பதை வரலாற்று மூலமாக பார்க்க முடியும். ஆனால் தொழுகை நம்மை சீரான வழியில் ஆக்கும். அது மட்டுமல்ல, நமது தேவை கேட்கும் இடமாகவும் அல்லாஹ் தஆலா தொழுகையை தான் வைக்கிறான்.
தக்பீர் கட்டியவன் அல்லாஹ் முன் வந்து நம்முடைய நிலையை கேட்கிறான். நமக்கான மனதில் என்ன தேவைகள் இருக்கிறது, நாம் தேவைகளை கேட்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அதை நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கிறான். நம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு பார்க்க முடியும். பத்ர் போர் நடக்கிறது, நமக்கு எதிராக 1000 நபர்கள் இருக்கிறார்கள், நாம் சொற்ப நபர் தான் இருக்கிறோம். அந்த போரில் எப்படி வெற்றி பெற்றதாக பார்க்கும்போது அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு முன்பதாக தொழுகை தக்பீர் கட்டிய எண்ணமாக அல்லாஹ் துஆ செய்து கொண்டே இருக்கிறார். அதே போல் கந்தக் போரை பார்க்க முடியும். கந்தக் போர் 12,000 நபர்கள் நம்மை சுற்றி இருக்கிறார்கள். மதீனாவை சுற்றி இரவோடு இரவாக எது வேண்டாம் நடக்க என்பதாக எண்ணம் வரும் பொழுது அனைத்து நபர்களும் பதற்றத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஹுதைபா அவர்களை சந்திப்பதற்காக வருகிறார்கள். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் இருந்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே உதவிக்கு தேடிக்கொண்டு, அப்படியானால் இபாதத்துகளிலே அல்லாஹை முன் வந்து கொண்டு வரக்கூடிய ஒரு இபாதத் இருக்கிறது என்று சொன்னால் அது தொழுகைதான். அது மட்டுமல்ல, மனிதனை உலகில் மனிதர்களாக வாழ வைப்பதற்கு அல்லாஹ் தஆலா ஒன்றை உலகில் வைத்திருக்கின்ற சொன்னால் அதுவும் இந்த தொழுகையாகத்தான் இருக்கிறது. அப்படி நம்மை சீர்படுத்தக்கூடிய, நம்முடைய வாழ்வை நேரான வழியில் ஆக்கக்கூடிய, நம்முன் அல்லாஹ் வந்து நின்று நம்ம தேவைகளை கேட்டு நிறைவேற்றி தரக்கூடிய இந்த தொழுகை நம்மிடத்தில் எவ்வாறாக இருக்கிறது சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இஸ்லாமியனாக பிறந்திருக்கக்கூடிய நாம், இஸ்லாமியனாக பிறந்து 7 வயது நம் மீது கடமையாகிறது. ஏவ சொல்லுகிறது 10 வயதில் கடமையான தொழுகை நம் மீது அல்லாஹ் தஆலா அந்த தொழுகையை மரணம் வரை தொழுகை வைத்திருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய தொழுகை நாம் எப்படி இருக்கிறோம்? தொழுகை நிலைப்பாடுகளிலே பார்த்தோமே அண்ணார்களே, ஃபர்ல கிஃபாயாக்கு கொடுக்கக்கூடிய முன்னுரிமையை கூட நம்ம மீது கடமையான ஃபர்லுக்கு கொடுப்பதில்லை. ஒரு ஜனாசா தொழுகை என்பது இஸ்லாமிய ஃபர்ல கிஃபாயா, அதாவது சில நபர் நிறைவேற்றினால் போதும் என்பதாக கூறப்படுகிறது. சில நபர் நிறைவேற்றினால் போதும். பெருநாள் தொழுகை எடுத்துக்கொண்டோம் வேணா அப்படித்தான், அது நிறைவேற்றவில்லை என்றாலும் கூட அல்லாஹ் தஆலா நிச்சயமாக உங்களிடத்தில் கேள்வி கேட்பதில்லை. ஆனால் ஒரு ஃபர்ல தொழுகை உங்களிடத்தில் ஒரு ஃபஜ்ர் கலாவானால் 5 வக்திலே ஒரு வக்தி நீங்கள் தொழுதாமல் இருந்தால் 10 வயதில் உங்களுக்கு கடமையாகி 10 வயதை பூர்த்தி சென்பதாக ஒரு ஃபஜ்ரை நீங்கள் விட்டிருந்தால் 70 வயதில் மரணித்தார் அல்லாஹ் தஆலா அந்த ஃபஜ்ரை ஏன் விட்டார் என்பதாக அந்த ஒரு வக்தி அல்லாஹ் தஆலா நிச்சயமாக கேள்வி கேட்கக்கூடியதாக இருப்பான். அனைத்து அமல்களையும் அல்லாஹ் தஆலா நம்மை விட்டும் ஒரு நீக்கம் தருகிறான். நோன்பை எடுத்துக்கொண்டோமே ஆனால் ஃபமன் கான மின்கும் மரீதன் அவ் அலா சஃபர், நீங்கள் பயணத்தில் இருந்தாலும் சரி, போராளியாக நோயாளியாக இருந்தால் நீங்கள் பிறகு நோன்பு நோற்றுங்கள் என்பதாக கூறுவான். ஹஜ் என்பது செல்வம் நம்ம மீது கடமையானால் தான், அந்த அளவுக்கு பொருளாதாரம் இருந்தால் தான் செய்ய வேண்டும். ஹஜ் ஜக்காத் என்பது அந்த பொருளாதாரம் இடத்தில் இருந்தால் கொடுக்க வேண்டும். ஆனால் தொழுகை என்பது மட்டும் முஃமினாக பிறந்து விட்டால் 10 வயது கடந்து விட்டது என்று சொன்னால் அவரும் அந்த கடமையான தொழுகை அவர் எந்த நிலையிலே இருந்தாலும் சரி, அவர் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, பயனாளியாக நோயாளியாக போர்க்களத்தில் இருக்கிறார். அப்படியானால் தொழுகையின் முறையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றி தருவார்கள், இஸ்லாம் லேசாக்கி தரும். ஆனால் தொழுகை அவனை விட்டு எப்போதும் நீக்காது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், ஒரு நோயுற்றவராக இருக்கிறார், அவர் எப்படி தொழும்பதாக கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் நின்று கொண்டு தொழ வேண்டும், அது முடியவில்லை என்று சொன்னால் உட்கார்ந்து கொண்டு தொழட்டும், அது முடியவில்லை என்று சொன்னால் சைகை மூலமாக தொழட்டும் என்பதாக கூறினார். உடனே சஹாபி கேட்கிறார், சைகை செய்து முடியவில்லை, கையை கூட தூக்க முடியவில்லை என்பதாக கூறும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அப்படியானால் கண் அசைவின் மூலமாக அவர் தொழட்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று. அப்படியானால் கடமைகளில் எந்த நிலையும் நம்மை விட்டு நீங்காத ஒரு கடமை நம்மிடத்தில் இருக்கு என்று சொன்னால் அது தொழுகை மட்டும்தான். அந்த தொழுகை தான் நம்மை சீராக்கும், அந்த தொழுகை தான் நமது தேவைகள் நமக்கு முன் அல்லாஹ் வந்து நிறைவேற்றி தருவான். அந்த தொழுகை தான் அல்லாஹை நம்முன் கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. எனவே நம்மை விட்டு நீங்காத, எந்த நேரம் நம்மை விட்டு நீங்காத தொழுகையை நாம் நிறைவேற்றமாக எப்போதும் நிறைவேற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். அதை சரியாக நிறைவேற்றவில்லை ஆனால் எப்போது நமக்கு நம்மீது கடமையான தொழுகை சரியாக நிறைவேற்றாமல் அதில் நாம் பொழுதுபோக்காக இருக்கிறோமோ அல்லாஹ் தஆலா அதே நேரத்தில் அதை கொண்டு அல்லாஹ் நமக்கு பெரும் சோதனையை தருவான். குடும்பத்திற்காக உழைக்கிறேன், வியாபாரத்துக்காக செல்கிறேன், பொருளாதாரத்துக்காக சென்பதாக உலக தேவையின் பக்கம் நாம் தொழுகையை மறந்து சென்றோமானால் அல்லாஹ் தஆலா அதை கொண்டு நமக்கு அல்லாஹ் தஆலா பெரும் சோதனையை தருவான். நான் நல்லா சம்பாதிக்கிறேன், ஆனால் என்னிடத்தில் பரக்கத் இல்லை. நான் குடும்பத்தின் மீது நேசம் வைத்தவனாக இருக்கிறேன், ஆனால் அதில் சோதனைகள் வருகிறது. வியாபாரம் செய்கிறேன், அதில் நஷ்டம் என்பதாக சொன்னால், இவையெல்லாம் செய்யக்கூடிய நீங்கள் தொழுகையை விட்டும் இதை விட்டு செய்து கொண்டானால், தொழுகை விட்டும் தூரமாக்கி அனைத்தும் உங்களுக்கு நெருக்கமாக்கினால் நிச்சயமாக அல்லாஹ் தனது சோதனையை தான் தருவான். அப்படியானால் அதையெல்லாம் ஒரு ஓரமாக வைத்துவிட்டு குழந்தை நேசத்தையும் வியாபாரம் செய்வதையும் சம்பாத்தியத்தை எல்லாம் இரண்டாவதாக வைத்துவிட்டு முதல் விஷயமாக நீங்கள் தொழுகை உங்கள் வாழ்வில் கொண்டு வந்தால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நினைப்பதை விட மேலான வாழ்க்கையாக பரக்கத்துக்குரிய வாழ்க்கை அல்லாஹ் தஆலா நிச்சயமாக கொடுப்பான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வரலாற்றை எடுத்துக்கொள்ள முடியும். அவர்கள் லுஹர் தொழுகை முடிந்து உட்கார்கிறார்கள். அவரிடத்திலே 1000 குதிரைகள் கொண்டு வரப்படுகிறது. இந்த 1000 குதிரைகள் அவர் கண்ணால் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அதன் அழகை ரசித்துக் கொண்டு ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய நேரத்தில் அசருடைய தொழுகை கலாவாக போகிறது. பின்பதாக அந்த நேரத்தை சுதாரித்தவர்கள் அசருடைய தொழுகை தொழுது வந்து விட்டு அந்த குதிரைகளை பார்த்து கூறினார்கள், அல்லாஹ் நினைப்பதை விட்டும் இந்த உலகத்தினுடைய ஒரு பொருள் என்னை தூரமாக்கி என்பதற்காக இந்த 1000 குதிரையும் அல்லாஹிற்காக வெட்டி எறிந்தார்கள். அல்லாஹ் தஆலா அதை விடவும் சிறப்பான குதிரை என்பது வேகமாக பயணிப்பதற்கு கொடுக்கப்படக்கூடிய அல்லாஹ் தஆலா அதை விட வேகமாக பயணிக்கக்கூடிய ஒரு காற்று அல்லாஹ் தஆலா வசப்பட்டு கொடுத்தான். காரணம் என்னவென்று சொன்னார்களே, உலகில் அல்லாஹ்வை நினைப்பதை விட்டு ஒன்று நம்மை தடுக்குது என்று சொன்னால் அதை விட்டும் தூரமாக்கி அல்லாஹ் நெருக்கத்து பக்கம் நாம் செல்ல வேண்டும். அப்படி சென்றால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நாம் நினைப்பதும் மேலோங்கிய வாழ்க்கை அல்லாஹ் தஆலா தருவான். அது இல்லாமல் உலகத்து பக்கம் செல்லக்கூடிய நாம் அல்லாஹை மறந்து சென்றோமே ஆனால், வியாபாரத்துக்காக செல்லக்கூடிய நாம், பொருளாதாரத்துக்காக செல்லக்கூடிய நாம் அல்லாஹ் தொழுவதை விட்டும் அதை நேசித்துக் கொண்டிருந்தால் நிச்சயமாக எதையெல்லாம் உலகில் நாம் நேசிக்கிறோம் அதையெல்லாம் அல்லாஹ் தஆலா உலகிலேயே சோதனையாக தருவான். அப்படியானால் வியாபாரம் செய்யக்கூடாது என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பேசுவான், ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்லி வப்தகு மின் ஃபதுலில்லாஹ். தொழுகை முடிந்து விட்டது என்று சொன்னால் நீங்கள் பூமியில் சுற்றி திரிந்து அல்லாஹ்வின் அருளை தேடிக் கொள்வதாக அல்லாஹ் தஆலா திருமறையில் பேசுகிறான். அப்படியானால் தொழுகை தொழுதற்கு முன்பதாகத்தான் உலகின் அனைத்தையும் ஆக்கினால் அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்வை சிறப்பானதாக நாம் நினைத்தது மேலோனைய பரக்கத்தை அல்லாஹ் தஆலா தருவார். அது மட்டுமல்ல, இந்த தொழுகை தான் உலகில் வாழக்கூடிய நேரத்தில் நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தவற்றுக்கு நன்றி கடனாகவும் நன்றி செலுத்தும் விதமான ஒரு அமலாகவும் அல்லாஹ் தஆலா தொழுகையை தான் வைத்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டே இருக்கிறார்கள். தொழுது அவர்களுடைய கால்கள் வீங்கிவிட்டது. இதை பார்த்து அன்னை ஆயிஷா அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ் உங்களை முன் பின் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விட்டான், அப்படி எதுக்கு ஏன் இவ்வளவு சிரமப்பட்டு தொழுகும் போதாக கேட்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய வார்த்தை, அஃபலா அகுன் அபுதன் ஷகூரா, நான் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக ஆக வேண்டாம் என்பதாக கூறினார். அன்பார்ந்தவர்களை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வில் அவர்கள் சுகமாக வாழ்ந்ததாக வரலாறு இல்லை. அவரிடத்தில் அதிகப்படியான ஆடைகள் இல்லை. இரண்டு ஆடைகளை வைத்துக் கொண்டு அதையும் மாற்று துணியாக மாற்றி மாற்றி வாழ்ந்தவர்கள். வயிறு நிரம்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பமே சாப்பிட்டதில்லை. தொடர்ந்து 3 நாட்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் அடுப்பெரிந்ததாக வரலாறு இல்லை. வெறும் பேர்ச்சம்பழங்களும் தண்ணீரை கொடுத்துதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 63 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார்கள். திருப்தியான உணவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டதாக வரலாறு இல்லை. ஏன்? மக்காவில் இருக்கக்கூடிய நேரத்தில் 3 ஆண்டுகள் ஒரு குடும்பமே மக்காவை விட்டு வெளியே ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள். அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தன்னிடத்திலிருந்து அனைத்து உணவுகளும் தீர்ந்து விட்டது. பின்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை சார்ந்த அனைவரும் உலகில் முன்னோடியாக வாழ்ந்தவர்கள், ரஹமத்துல்லில் ஆலமீனாக அனுப்பப்பட்டவர்கள், இந்த உம்மத்து சிறப்பாக ஆகுவதற்கு உதாரணமாக இருந்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் அந்த நேரத்தில் எதை சாப்பிட்டார் என்பதாக கூறும்போது ஒரு சஹாபி கூறுவார், நாங்கள் எல்லாம் ஆடு மாடு சாப்பிடக்கூடிய இலைதழைகளை சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம், எங்களுடைய கழிவு ஆடு ஆட்டினுடைய கழிவை போல் வெளியான என்பதாக கூறுவார். இப்படி வாழ்ந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சுகத்தையும் அனுபவிக்காம உலகில் வாழ்ந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த அடியானாக நான் ஆக மாட்டேன் என்பதாக கூறினார் சொன்னார்களே. சற்றும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நல்ல நல்ல சம்பாதித்து வாழக்கூடிய நாம், நம்மில் தொடர்ந்து இரண்டு வேளை சாப்பிடாதவர்கள் இல்லை. இரண்டு வேளை தொடர்ந்து சாப்பிடாதவர்கள் அப்படியானால் அனைத்து தேவைகளும் சரியாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். வீடு இருக்குது, சொத்து சுகங்கள் இருக்கிறது, வியாபாரத்தில் பரந்த வண்ணமாக இருக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய நாம் நம்மிடத்தில் தொழுகை எவ்வாறாக இருக்க வேண்டும், தொழுகை மூலமாக நாம் எவ்வாறு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துமாகலே சற்று முன்பு பார்க்க வேண்டும். அப்படியானால் இந்த தொழுகை என்பது அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்றி கடனாக அல்லாஹ் தஆலா உலகில் ஆக்கியிருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தன் வாழ்வில் எதையும் அனுபவிக்காதவர்களே தனக்கு கொடுக்க நியாமத்தை உதாரணமாக தனக்கு கொடுக்கப்பட்ட நியாமத்திற்கு நன்றி செலுத்த வண்ணமாக எப்போது தொழுது கொண்டே இருந்தார்கள் என்று சொன்னால், நாம் நமது தொழுகை எவ்வாறாக தொழுத வேண்டும், நமது தொழுகை எவ்வாறாக இருக்கும் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படியானால் இந்த தொழுகை என்பது நமக்கு அல்லாஹ்விற்கு நன்றி கடன் செலுத்தக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, நமது தேவையை கேட்கக்கூடியதாக இருக்கிறது. அது தோழி மனிதர்களை உலகில் புனிதர்களாக ஆக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த தொழுகை நமது தேவை நிறைவேற்றி தரக்கூடிய, அல்லாஹை முன் நின்று கொண்டு வரக்கூடிய தொழுகை, நன்றி கடனாக ஆக்கக்கூடிய தொழுகை நமக்கு சிரமமாக இருந்தது என்று சொன்னால், அதை தொழுவது நமக்கு சிரமமாக இருந்தது என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பேசுவான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாம், நீங்கள் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். வஇன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன், இது இறையச்சம் உடையோரை தவிர மற்றவருக்கு தான் சிரமமாக இருக்கின்றதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். அப்படி என்று சொன்னால் தொழுவது எனக்கு சிரமமாக இருந்தால், மனிதனை மனிதனாக வாழ்வை வழிகாட்டக்கூடிய தொழுகை தொழுவது உங்களுக்கு சிரமமாக இருந்தால், அல்லாஹை கண்முன் கொண்டு வரக்கூடிய தொழுவது உங்களுக்கு சிரமமாக இருந்தால், நம்மிடத்திலே தக்வா இல்லை என்பதுதான் அதற்கான அர்த்தம். அதை தான் அல்லாஹ் தஆலா கூறுகிறான். தொழுகையை கொண்டு பொறுமையை கொண்டு உதவி தேடுங்கள், அது உங்களுக்கு சிரமமாக இருந்தது என்று சொன்னால் அது யாருக்கு சிரமமாக இருக்கும் என்பதாக கூறும்போது இறையச்சம் இல்லாதவருக்கு தான் சிரமமாக இருக்கும். அப்படியானால் நாம் தொழுவது நமக்கு சிரமமாக இருந்தால் நிச்சயமாக நாம் இறையச்சமுடையதாக உலகில் இல்லை என்பதாகத்தான் அர்த்தம். இஸ்லாம் இன்னொரு இடத்திலே கூறும், இஸ்லாம் தொழுகையாளி பற்றி கூறும் பொழுது இன்னொரு இடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாற்றை கூறி காட்டுவார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் கடைசி நேரத்தில் ஃபஜ்ர் தொழுகை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் எதிரிகளால் அவர்கள் வாளால் குத்தப்படுகிறார்கள். குத்தப்பட்டு ரத்தங்கள் வழிந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போது அவர்கள் தொழுகையில் இருந்த அவர்கள் தனக்கு பின்னிருந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களை முன்னிறுத்தி தொழுகை நடத்த சொல்லிவிட்டு அவர்கள் மயங்கி விழுந்து விடுகிறார்கள். மயக்கில் இருந்தவர்கள் சஹாபாக்கள் அனைவரும் தூக்கி சென்று சிறிது நேரத்துக்கு முன்பதாக அவர்கள் மயக்கம் தெளிந்து பார்க்கிறார்கள். சுற்றி சஹாபிகளாக இருக்கக்கூடிய நேரத்தில் மயக்கத்திலிருந்து விழித்தவுடன் சுற்றிலுள்ள சஹாபாக்களிடத்தில் எதை கேட்க வேண்டும்? கலீஃபாவாக வாழ்ந்தவர்கள், உலகில் கலீஃபாக வாழ்ந்தவர்கள், அவரிடத்திலே ஒரு சஹாபி கேட்கிறார். ஒரு சஹாபி சொன்னார், நீங்கள் இன்னும் ஃபஜ்ர் தொழுகவில்லை என்பதாக கூறுகிறார். இன்னும் நீங்கள் ஃபஜ்ர் தொழுகவில்லை என்பதாக கூறியவுடன் கலீஃபா அவர்கள் இரத்தங்கள் வழிந்து ஓடிக்கொண்டிருக்கிறார். அந்த நிலையிலேயே தயம்மம் செய்தவராக தொழுது விட்டு அவர்கள் கூறிய வார்த்தை தான், லா ஹவ்வ ஃபில் இஸ்லாமி லிமன் தரக்க ஸலாம். எவர் தொழுகை விடுகிறார் அவருக்கும் இஸ்லாத்திற்கும் பங்கு இல்லை என்பதாக கூறினார். அப்படியானால் எவர் தொழுகை விடுகிறாரோ அவருக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த பங்கும் இல்லை என்பதாக கூறினார். அப்படியானால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே கூறுவார்கள், காஃபிருக்கும் முஸ்லிமுக்குமான அடையாளமே தொழுகை என்பதாக கூறினார்கள். அப்படியானால் தொழுகையை விட்டு நாம் தூரமானால், தொழுகாதவனாக உலகில் வாழ்ந்தோமேயானால் நமக்கும் காஃபிருக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை என்பதாக கூறி, எனவே தொழுகை நமக்கு வாழ்விடத்தில் கொண்டு வர வேண்டும். தொழுகை சிரமமாக இருந்தால் நாம் தக்குவா விட்டும் தூரமானவர்கள். தக்குவா விட்டு தூரமான ஆகிவிட்டோமே ஆனால் நமக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த ஒரு பங்கும் இல்லை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டார். எனவே தொழுகை நமது வாழ்விலே கொண்டு வர வேண்டும். தொழுதாதவனுக்கு உதாரணம் என்னவென்று சொன்னால், மாணவர்களே, உலகிலேயே மோசமானவர்கள் யார் என்பதாக கூறும்போது அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுவான், இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன்னார். இவர்கள் காஃபீரை விட மோசமானவர்கள், காஃபீரை விட மோசமானவர்கள், அவர்கள் நரகின் கீழ்த்தட்டில் இருப்ப என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் பேசுவான். இவர்கள் நரகின் கீழ்த்தட்டில் இருப்பார்கள். ஏன் என்று சொன்னால் அவர்கள் முஸ்லிம்களும் ஒட்டி இருப்பார்கள், காஃபிரும் ஒட்டி இருப்பார்கள். ஒட்டியிருந்து கொண்டு தன்னை முஸ்லிமாக அடையாளப்படுத்திக் கொள்வார்கள், காஃபிரிடத்து செல்லக்கூடிய நேரத்தில் காஃபிராக அடையாளப்படுத்திக் கொள்வார்கள். இப்படியாக எந்த போருக்கு அழைத்தாலும் ஒரு காரணங்களை சொல்லிக் கொண்டு அவர்கள் ஒதுங்கி கொண்டே இருப்பார்கள். இப்படி வாழ்ந்தவர்கள் கூட ஐந்து நேர தொழுகை தொழுதார்கள். அல்லாஹை மறுத்தவர்கள் காஃபிரை விட மோசமானவர்கள், இவர்கள் நரகின் அடித்தட்டில் இருப்பார் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் கூட தொழுதார்கள். ஆனால் தொழுதாதவர்கள் முனாஃபிக்கை விட மோசமான என்பதாக அல்லாஹ் தஆலா பேசி, அப்படியானால் நம்முடைய வாழ்வில் தொழுகை எந்நேரமும் கொண்டு வர வேண்டும். தொழுகை இருந்தது என்று சொன்ன நிச்சயமாக நம்முடைய வாழ்வு நேரானதாக இருக்கும். தொழுகை தான் மனிதர்களை புனிதர்களாக மாற்றும். மடமைத்தனத்தை விட்டும் நன்றி கெட்ட தனத்தை விட்டும் அல்லாஹ் தஆலா ஒன்றின் மூலமாக உலகில் நம்மை மாற்றி அமைக்க என்று சொன்னால் அது தொழுகை மூலமாகத்தான். தொழுகை மூலமாகத்தான் நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்மளுக்கான தேவையை கேட்டு முடியும். தொழுகை தான் நமக்கு அல்லாஹ் கொடுத்த நியாமத்துக்கு நன்றி கடனாக இருக்கிறது. எனவே தொழுது கொண்டு எனக்கும் இஸ்லாத்தில் பங்கு இருக்கிறது, நான் இஸ்லாமிய தான் என்பதை ஒருவன் காட்ட வேண்டும் என்று சொன்னால், கலிமா சொன்னவர்கள், இஸ்லாத்தின் பெயரை வைத்திருக்கக்கூடியவர்கள் நான் இஸ்லாம் என்பதாக சொல்ல வேண்டும் என்று சொன்ன அவர்கள் தொழுகை நிலைத்திருக்க வேண்டும். அப்படி நிலைத்து மரணிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.